வணக்கம் D P K talks. Saregamapa season five இறுதிப் போட்டியில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இப்போது பவித்ரா அவங்களுமே வந்திருக்காங்க. இவங்க ஃபைனல் வந்தது நம்ம எல்லோருமே ஃபைனல் போன மாதிரி அந்த அளவுக்கு நம்ம கொண்டாடுற அளவுக்கு இவங்க இத்தனை நாட்கள் பாடி வந்திருக்காங்க. கடலூர் மாவட்டத்தில் இருக்க குடிக்காடுன்ற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவங்க தான் பவித்ரா அவங்க. ரொம்பவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த இவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போது தான் இவங்க சிக்ஸ்த்து படிக்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் ஒருத்தங்க இவங்களை அடையாளப்படுத்தினாங்க. இவங்க நல்லா பாடுறாங்களே, இவங்களை பாட வைக்கலாம், நீ உனக்கு திறமை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இருந்து தான் பாடுறதை பற்றி யோசிச்சிருக்காங்க பவித்ரா அவங்க. பவித்ரா அவங்கள அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் அடையாளம் கண்டாலுமே இவங்க பாடணும்னு ஆசைப்பட்டு இவங்களை பெரிய அளவில் வர வைக்கணும்னு முயற்சி பண்ணது எல்லாமே பவித்ரா அவங்களோட கணவர் சுகுணேஷ் அவர் தான். நீ நல்லா பாடி பெரிய ஆளாக வரணும்னு மிகப்பெரிய அளவில் ஆசைப்பட்டிருக்காரு சுகுணேஷ் அவங்க. இவங்களுக்கு நட்சத்திரான்ற ஒரு மகளுமே இருக்காங்க. என்னோட கணவர் தான் என்னோட வாழ்க்கையில் எல்லாமே அப்படின்னு பவித்ரா அவங்க சொல்லி பல இடங்களில் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடந்த வருடம் சுகுணேஷ் அவர்கள் இளம் வயதிலேயே மறைந்துட்டார். அது அவங்களோட மீளா துயரமாக மாறியிருந்தது. கணவரோட ஆசையை நம்ம நிறைவேற்றணும், அதுக்கு எப்படியாவது நம்ம பாடி முன்னேறணும்னு ஆசைப்பட்டு முயற்சி செஞ்சு இப்போது அதுக்கான பலனுமே அவங்களுக்கு கிடச்சிருக்கு. saregamapa சீசன் ஃபைவ்லேயே அவங்க ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்ட்டாக வந்திருக்காங்க. இந்த சீசனோட டைட்டில் வெற்றி பெறவுமே பவித்ரா அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களையுமே தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இவங்க ஃபைனல் வெற்றி பெறுவாங்களான்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபி டாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.